வணக்கம் உள்ளங்களே, நான் தான் உங்களுடைய Sri Lanka Trinco Sri. அதாவது ஏறாவூரிலிருந்து மட்டக்களப்பு செல்லும் பொழுது காமாட்சி அம்மன் கோயில் செல்லும் ஒழுங்கை தாண்டி சிறிது தூரம் முன்னால் செல்லும் பொழுது இடது பக்கமாக தன்னாமுனை எல்லை வீதி அமைந்துள்ளது. இந்த எல்லை வீதியில் திரும்பி சிறிது தூரம் சென்றவுடன், அதாவது நானூறு மீட்டர் சென்றவுடன் வலது பக்கத்தில் இருநூற்றி நாற்பது பேஜஸை கொண்ட ஒரு அழகிய வளவு ஒன்று உள்ளது. இந்த வளவை மூன்று பகுதிகளும் சுற்றி வர மதில் கட்டப்பட்டுள்ளது. ஒரு பகுதி வேலியால் அடைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த வளவுக்குள் சொகுசாக இரண்டு ரூம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முற்றிலும் டைல்ஸ் பதிக்கப்பட்ட இந்த அழகிய இரண்டு ரூம்களும் இருக்கின்றன. இதை தவிர பணியாட்கள் தங்குவதற்கு பின்னால் ஒரு சிறிய வீடும் இருக்கின்றது. அதே போன்று இந்த வளவிற்குள் கிணறு வசதியும் இருக்கின்றன. அதே நேரம் சகல மரங்களுக்கும் தண்ணீர் விடுவதற்கு ஏற்றாற்போல் பைப்லைன் வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் அல்லாமல் இந்த வளவு முழுவதுமாக நன்கு பராமரிக்கப்பட்ட தென்னை மரங்கள், மாமரங்கள், ஜம்பு மற்றும் அன்னாசி போன்ற இன்னும் நிறைய மரங்களும் அங்கு இருக்கின்றன. இந்த வளவு முழுவதுமாக ஒவ்வொரு நாளும் அழகான முறையில் சுத்தம் செய்து பராமரிக்கப்பட்டு வருகின்றது. நான் செல்லும் பொழுதும் அங்கு இரண்டு பணியாட்களை சந்தித்தேன். மிகவும் அழகாக வைத்திருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த வளவு ஒரு அழகிய ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தாகையும் பாவிக்க முடியும். அல்லது ஓய்வாக வயோதிப காலத்தில் இங்கு வந்து தங்கி எங்களுடைய காலத்தை இனிமையாக கழிக்கவும் முடியும். அதே நேரம் உங்களுடைய எண்ணங்களை எப்படி செலவழிக்க முடியுமோ அதற்கேற்றாற்போல் உங்களுக்கு விரும்பியபடி இதை வடிவமைத்து கொள்ளலாம். ஏனென்றால் மிகவும் சுத்தமாகவும் பெரிய நிலப்பரப்பு என்பதால் சுற்றி வர மதில் இருப்பதனால் மிகவும் அமைதியான சூழலில் இந்த இடம் அமைந்துள்ளது. எனவே இந்த இடம் சம்பந்தமாக மேலதிக தகவல்களை பெற வேண்டுமென்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு விரும்பினால் இந்த இடத்தை ஒருமுறை சென்று பார்த்தால் உங்களுக்கு நாங்கள் சொல்வதை விட உங்களுக்கு வேறு நிறைய ஐடியாக்கள் வரும். இதை நாங்கள் எப்படி செய் எடுத்தால் என்ன செய்யலாம், எப்படி இதை பிரயோசனப்படுத்தலாம் என்று நான் சென்று பார்த்தவுடன் எனக்கு நிறைய ஐடியாக்கள் வந்தது. எனவே ஒரு முறையாவது வந்து பாருங்கள், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.